Welcome back to our channel. 12ம் வகுப்புஅலகு2ல் மூணாவது சம் பயிற்சி வினாக்களில் கீழே கொடுக்கப்பட்ட தகவல்களிலிருந்து மதுரை அன்னை தெரசா மகளிர் மன்றத்தின் 2018 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்துதல்கள் கணக்கை தயார் செய்யவும். விவரம்: ரொக்கம் 2000 ரூபாய், வங்கி இருப்பு 3000, பழைய செய்தித்தாள் விற்றது 500, எழுதுபொருள் வாங்கியது 6000, தணிக்கை கட்டணம் செலுத்தியது 2000, நுழைவு கட்டணம் 3000, பல்வகை செலவுகள் 6000, உதவித்தொகை அளித்தது 2000, முதலீடுகள் மீதான வட்டி 2000 ரூபாய், தீ காப்பீட்டு முனைமம் 1500, சந்தா பெற்றது 8500, அரைகலன் வாங்கியது 6000, செய்தித்தாள் வாங்கியது 700, அரைகலன் மீதான தேய்மானம் 900 ரூபாய், ரொக்க இருப்பு இறுதி 2500, போக்குவரத்து செலவுகள் 1000 ரூபா, அரைகலன் விற்றது 4000 ரூபாய். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கேன், பணம் வந்து வெளியில் போகுதா இல்லை நம்மக்கிட்ட வருதா அப்படின்றதா பார்க்கணும். பணம் வந்து நம்மக்கிட்ட வந்தால் பெறுதல்லையும், நம்ம பணத்தை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்தா அப்படின்னா வந்து அது செலுத்துதல்கள். வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆண்டு தொடக்கத்தில் வந்து ரொக்க இருப்பு அது வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது, அதனால் பெறுதலில் போட்டுக்கிறோம் 2000 ரூபாய். வங்கி இருப்பு வங்கியில் இருக்கிறது நம்மள்ட்ட இருக்கிறது தான், அதனால் 3000 ரூபாய். பழைய செய்தித்தாள்கள் விற்றது, நம்ம வந்து பழைய செய்தித்தாளை விற்றோன்னா நமக்கு தானே காசு கிடைக்கும், அதனால் பெறுதலில் போட்டுக்கணும்.
புயலாக நுழையுமா? 2022 செமிஃபைனலுக்கு பழி வாங்குமா?
அடுத்து எழுது பொருட்கள் வாங்கியது. எழுது பொருட்கள் வந்து நம்ம மன்றத்துக்காண்டி நம்ம செலவு செய்கிறோம், அதனால் செலுத்துதலில் போட்டுடணும். அடுத்து வந்து தணிக்கை கட்டணம் செலுத்தியது. தணிக்கை கட்டணம் நம்ம செலுத்துகிறோம், அதனால் செலுத்துதலில் போட்டாச்சு 2000 ரூபாய். அடுத்து நுழைவு கட்டணம் பெற்றது, பெற்றதுனாலே பெறுதலில் போட்டணும்னு சொல்லியிருக்கேன். பல்வகை செலவுகள், செலவு வந்து நம்ம செய்யணும், அதனால் செலுத்துதலில் போட்டாச்சு 6000 ரூபாய். உதவித்தொகை அளித்தது 2000 ரூபாய், அதுவும் நம்ம செலுத்துகிறோம். அடுத்து வந்து முதலீடு மீதான வட்டி, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து முதலீடு பண்ணுறோம், அதுக்கு வந்து வட்டி வருது, அதனால் பெறுதலில் 2000 ரூபாய் போட்டாச்சு. அடுத்து வந்து தீ காப்பீட்டு முனைமம் செலுத்தியது, செலுத்தியதுனாலே செலுத்துதலில் போட்டோன்னா 1500 ரூபாய். சந்தா பெற்றது, பெற்றதுனாலே பெறுதலில் போட்டணும் 8500 ரூபாய். அரைகலன் வாங்கியது 6000 ரூபாய். அரைகலன் வந்து வாங்குகிறோம், அதனால் செலுத்துதலில் 6000 ரூபாய் போட்டாச்சு. செய்தித்தாட்கள் வாங்கியது, செய்தித்தாள் வாங்கும்போது நம்ம வந்து காசு கொடுத்து தானே வாங்கணும், அதனால் செலுத்துதலில் போட்டுடணும் 700 ரூபா. அடுத்து வந்து அறைகலன் மீதான தேய்மானம். இங்கே வந்து அவங்களே கொடுத்துறாங்க. அறைகலன் மீதான தேய்மானம் ரொக்கம் சாரா நடவடிக்கையாக இருப்பதால் பெறுதல்கள் மற்றும் செலுத்துதல்கள் கணக்கில் வருவதில்லை. இதில் வந்து ரொக்கம் சார்ந்த கணக்கு மட்டும்தான் இதில் பதியணும். அறைகலன் மீதான தேய்மானம் ரொக்கம் சாரா நடவடிக்கை. இதில் வந்து பணம் வருதா என்ன பண்ணுது அப்படின்னு இதாகலை, அதனால் வந்து இது வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதி ரொக்க இருப்பை வந்து செலுத்துதலில் போடணும். இதோட ரூல்ஸ் 2500 ரூபா. போக்குவரத்து செலவு, நம்ம செலவு செஞ்சுருக்கோம் 1000 ரூபா. இப்போ வந்து ரெண்டு சைடும் எந்த சைடு அதிகமாக வருது அப்படின்னு பார்க்கணும். செலுத்துதலில் வந்து அதிகமாக வருது, 27,700 ரூபா வருது. இந்த சைடு கூட்டி பார்த்தா 23,000 வந்துச்சு. அதனால் 27,700ல் 23,000 போயிடுச்சுன்னா 4,700. அதனால் இங்கே வங்கி மேல்வரை பற்று 4,700 போட்டாச்சு. இங்கே ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல். ஏதாச்சும் புரியலை அப்படின்னா வந்து டவுட் கேளுங்க கமெண்ட் செக்ஷனில். பாய்.